ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. மற்றவர்களிடம் நம் கஷ்டங்களை சொல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. வெளிப்படையாக சொல்லும்போது மனதில் நிம்மதி பிறக்கிறது. எல்லாம் அறிந்த அருட்சக்தியான கடவுளிடம் கஷ்டங்களை சொல்லி முறையிட்டால் மன சாந்தியும் பக்குவமும் உண்டாகும். உடலாலும் மனதாலும் அவ்வப்போது பலவித பாவங்களை நாம் செய்கின்றோம். பாவத்தை போக்க ஒரே வழி புண்ணிய செயல்களை செய்வதுதான். ஆசைகளை குறைத்து கொண்டே போனால் துன்பங்களும் படிப்படியாக குறைந்துவிடும். உடம்பால் மட்டுமல்லாமல் மனதாலும் யாருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதே அகிம்சை. நல்ல விஷயமாக இருந்தாலும் கடுமையாக சொன்னால் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிறர் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் அன்பாக சொல்ல வேண்டும். இயற்கையும் மாறுதலுக்கு உட்பட்டது. மலையும் கடலும் கூட காலப்போக்கில் மாறத்தான் போகின்றன. ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர் சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.